Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிட்டிக்கு மத்தியில், மெயின் மத்தியில் ஒரு லோ பட்ஜெட்டுக்கான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா வெட்டூர் நிமிடம். இந்த வெட்டூர் நிமிடத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாதை பார்த்தீங்க, பாதை முப்பது அடி பாதை. முப்பது அடி பாதையிலேருந்து நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி தூரம் தான் இருக்கும். இந்த பத்து அடி தூரத்துக்கு மட்டும் தான் அஞ்சு அடி பாதை. பாக்கி இந்த அஞ்சு அடி தூரம் அந்த வந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு முப்பது அடி பாதை ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஏரியாவில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. இது பாருங்கள், இதுதான் நம்ம வீடு. அதாவது கெட்டி புது வீடு தான், கெட்டி இப்போ தான் முடிச்சிருக்காங்க. ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருக்காங்க. பாக்கி இன்னும் வேலை முடிஞ்சு. ஸோ வீட்டில் ஆள் குடியேறல. ஸோ சேலு கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட கொஞ்சம் கம்மி, அதாவது ஒரு சென்ட் இல்லை, ஒரு சென்டோட கொஞ்சம் கம்மியான இதில் தான் நம்ம வீடு கட்டியிருக்காங்க. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க, ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நான் எல்லாம் உங்களுக்கு வரிசையாக காணிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த வீட்டுக்கு அதாவது மேலே படிக்கட்டு படிக்கட்டு வீட்டுக்குள்ளே தான் போகுது. உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா மேலே ரெண்டு பெட்ரூம் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் தான் இதை கொடுத்துருக்காங்க. இதோடைய விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா வெட்டூர் நிமிடத்துலலாம் ஒரு சென்ட் என்ன ரேட்டு போகணும்னு இப்போ தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒரு சென்ட் மனை அண்டு வீடு எல்லாம் சேர்த்து மொத்தமாக பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா உடனே நீங்கள் நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பல நண்பர்கள் மட்டும் கேட்டிருந்தீங்க, நான் வெளியூரில் இருக்கேன், ஊரில் வந்தால் போனால் தங்குறது மாதிரி ஒரு லோ பட்ஜெட் வீடு வேணும்னு கேட்டீங்க. சிட்டி பக்கத்தில் அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா பாவப்பட்ட மக்கள் வந்துட்டு ஒரு வீடு வேணும்ன்ட்டு இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் மேலே பார்க்குறீங்க, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் அமைக்கலாம். அந்த மாதிரி தான் அவங்க மேலே இடங்கள் விட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு இந்த இந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வீடுகளும் நம்ம கட்டி கொடுக்குறோம். Okay friends, thank you.